Hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி பெருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு போவாங்க. நாங்களும் போனோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நேரமாக எழுந்திரிச்சு இன்றைக்கி வாசலில் ஒரு அழகான கோலம் போட்டேங்க. கோலம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? கோவிலுக்கு போகிறதுனால நான் துள்ளு மாவு எப்போ எடுத்துகிட்டு போவேன். குலதெய்வத்து கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக வீட்டில் பச்சரிசி ஊற வச்சு நல்லா ஆறுன பின்ன நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நாம் துள்ளு மாவாக ரெடி பண்ணிக்கணும். இது கோயிலில் வச்சு படைக்கிறது ரொம்பவே நல்லது. இதில் வந்து சர்க்கரையும் கலந்துக்கலாம், வெல்லமும் கலந்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை கலந்துக்கிட்டேன். கோவிலுக்கு போனால் துள்ளு மாவு எடுத்துகிட்டு போவீங்களா? என் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இதுதாங்க எங்கள் கோயில். ரொம்பவே அழகாக இருக்குல்ல இயற்கையாக. நான் அம்மன் கையில் இன்றைக்கி கட்டுறதுக்காக கண்ணாடி வளையலும் மஞ்சள் கயிறும் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அம்மன் கையில் இது ரெண்டையும் கட்டுனா நம்ம சுமங்கலியாக தீர்க்க சுமங்கலியாக என்றைக்கும் இருப்போம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. அதனால் வேண்டி என்னோடய கணவரோட ஆயுள் நீண்டு இருக்கணும்னு வேண்டி நான் அம்மன் கையில் எதாவது கட்டினேன். இருக்க அன்னைக்கு பெண்கள் இந்த மாதிரி அம்மனுக்கு வளையலும் மஞ்சள் கயிறும் கட்டுனா கணவருக்கு நோய் நொடி வராதுன்னு ஐதீகம். அதனால் நானும் இந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டு இந்த மஞ்சள் கயிறையும் வளையலும் நான் அம்மன் கையில் கட்டி விட்டேன்.
இந்த மாதிரி மஞ்சள் கயிறு வளையல் வச்சு வேண்டுதல் பண்ணிங்களா அந்த வேண்டுதல் உண்மையாலுமே நடக்குங்க. இது எனக்கு அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து ஒரு புடவை எடுத்துகிட்டு போயிருந்தேன். இந்த புடவை தாங்க அது. எப்பவுமே நான் அம்மனுக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு குடும்பத்தோடு நாங்கள் கிளம்பிடுவோம். குலதெய்வத்துக்கு 18 அன்னைக்கு மிஸ் பண்ணாமல் எல்லோரும் போய் வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது வந்த வழியே திரும்பி போயிடும். கடவுளுக்கு அலங்காரம் பண்ணுறதும் கடவுளுக்கு புடவை கட்டுறதெல்லாம் ஒரு வந்து பெரிய பாக்கியங்க. அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்குன்னு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். எப்பவுமே அம்மனுக்கு நான் தான் புடவை கட்டிடுவேன். அது ரொம்பவே எனக்கு சந்தோஷத்தை தரும். கிடைக்குங்க இந்த பாக்கியம். அம்மனுக்கு புடவை கட்டுறதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கணுங்க. அவ்வளோ சந்தோஷமாக நான் அம்மனுக்கு புடவை கட்டுவேன். புடவை எடுக்கும் போதுமே அம்மனுக்கு புடவைய பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தாங்க எடுப்பேன். எனக்கு எடுக்கிறத விட அம்மனுக்கு எடுக்கும்போது அம்மனுக்கு அழகாக இருக்குமான்னு பார்த்து பார்த்து புடவை எடுப்பேன். இந்த புடவை நல்லா இருக்கா, அம்மன் ரொம்பவே அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கே அது தெரியும் நான் நினைக்கிறேன். பாருங்கள், அம்மன் அலங்காரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கோயில் உள்ள கடவுள்களெல்லாம் பூக்கள் கட்டிகிட்டு இருந்தோம். கோயில் இருக்கிற எல்லாரும் அன்றைக்கி பங்காளிகள் எல்லாருமே குலதெய்வத்துக்கு வந்துடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மறக்காமல் ஆடி 18 அன்னைக்கு குலதெய்வத்துக்கு எல்லா கடவுள்களுக்குமே புது துணி எடுத்துருவாங்க.
எங்கள் கோயிலில் இருக்கிற வேடியப்பனுக்கு
அங்கவஸ்திரம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய அங்கவஸ்திரம். வருஷம் தவறாமல் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து எல்லா சாமிக்கும் புது துணி எடுத்துருவாங்க. அந்த புது துணியை சாமிகளுக்கு போட்டு படையல் போட்டு வருஷம் வருஷம் படைப்பாங்க. அதுக்கப்புறம் கோயில் பெண்கள் கோயில் வாசல் முன்னாடி மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க. நான் அதில் அழகான ஒரு கோலம் போட்டேன். கோலம் போடுவது ஒரு மங்களகரமான ஒரு செயலுங்க. பாருங்கள் கோலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள் கன்னிமார்கள்லாம், ஏன்னா எங்கள் கோயிலில் வந்து பெண்களுக்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது, வாசல் வெளியே தான் நிற்கணும். கன்னிமார்களுக்கு புது துணி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு துணியும் பார்த்து பார்த்து என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு, மங்களகரமாக இருந்துச்சு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம தொடர்ந்து நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வந்திருந்தா நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ஒவ்வொரு ஆடி 18 அன்னைக்கும் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் குடும்பத்தோட உங்கள் குலதெய்வத்துக்கு போய் ஒரு வழிபாடு செஞ்சுருங்க, ரொம்பவே சிறப்பு. ஆடி 18 அன்னைக்கு குலதெய்வத்தை தேடி போய் கும்பிடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது போல தாங்க நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் 18 அன்னைக்கு தவறாமல் குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்வோம். பூஜைகள் ஆரம்பிச்சாச்சு. என்னோட பையனுக்கு வந்து சங்கூதுறது வந்து நல்லா வருங்க. அவன் 3 வயசுலேருந்தே நல்லா சங்கூதுவான். அவன் சங்கூதுனா அப்படி ஒரு கணீர்னு ஒரு ஒலி வரும். சங்கூதுறல அவன் சூப்பராக ஊதுவான். அதுக்கப்புறம் என்னோட கணவர் வந்து பூஜைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தான் இந்த கோயில் பூஜாரிங்க. எப்பவுமே அவ்வளோ சிறப்பாக பூஜைகள்லாம் செய்வார். அவ்வளோ மாதிரி பொறுமையாக இந்த பூஜைகள் செய்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு என் கணவர் தாங்க நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு சூப்பராக அலங்காரம் பொறுமையாக பண்ணி ஒவ்வொரு கடவுளுக்கும் பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணி சூப்பராக பூஜைகள்லாம் செய்வாங்க. பூஜையப்போ அத்தனை கும்பல் எங்கிருந்து தான் வரும்னே தெரியாது, அவ்வளோ கும்பல் வந்துடும். ஆரம்பத்தில் கூட்டமே இல்லாத மாதிரி தாங்க தெரியும். கரெக்டாக பூஜை நடந்தால் போதும், கோயில் வந்து நிரம்பி வழியும். அவ்வளோ பேர் சாமி கும்பிட வந்துடுவாங்க. கோயில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சாமிக்கும் பார்த்து பார்த்து பூஜைகள் மிக சிறப்பாக பண்ணுவாருங்க.
குலதெய்வ பூசாரி பூஜைகள் பண்ணுறது பார்க்கும்போது பெரிய பெரிய கோயிலில் கூட இப்படியெல்லாம் பூஜை பண்ண மாட்டாங்க. அவ்வளோ பொறுமையாக பூஜை பண்ணுவார். ஒவ்வொரு கடவுளையும் பார்த்து பார்த்து பூஜை பண்ணுவார். அடுத்தது அம்மன். இந்த அம்மன் பேர் வந்து நாகாத்த அம்மன். நான் புடவை கட்டினேன் இல்லைங்களா, அந்த அம்மன் தான் இது. இவங்களுக்கும் ஒரு பூஜையை பண்ணுவார். ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியாக பூஜை பண்ணுவார், மொத்தமாக பண்ண மாட்டார். அதுக்கப்புறம் வேல் வந்து எல்லா கோயிலும் வேல் இருக்கும், வேலுக்கு ஒரு பூஜையை பண்ணணும். அதுக்கப்புறம் மூல தெய்வம் பூஜைகள் முடிச்சுட்டு உளுந்து எல்லாருமே கும்பிடுவாங்க. அன்னைக்கு மனசில் இருக்கிற கஷ்டங்கள் வேண்டிக்கிட்டு கடவுள்கிட்ட சொன்னால் கடவுள் கண்டிப்பாக நம்ம குறைகளை தீர்த்து வைப்பார். ஒவ்வொருத்தரும் 18 அன்னைக்கு தவறாமல் உங்கள் குலதெய்வத்துக்கு போய் ஒரு கற்பூரம்னாச்சும் பொருத்தி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும்.
பூஜையெல்லாம் மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. எல்லாரும் வந்து பிரசாதம் வாங்கிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அந்த கடவுளை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். எங்கள் கோயிலில் வந்து பெண்களுக்கு தான் உள்ள அனுமதி கிடையாதுங்க, ஆண்களுக்கு மட்டும்தான் உள்ள அனுமதி. உங்கள் கோயிலில் நீங்கள்லாம் உள்ளே போய் கும்பிடுவீங்களா? அதாவது பெண்கள்லாம் உங்கள் கோயிலுக்குள்ளே போக அனுமதி இருக்கா? எங்கள் கோயிலில் வந்து பெண்கள்லாம் வெளியே தான் நின்று கும்பிடுவாங்க. ஆண்கள் மட்டும்தான் கோயில் கருவறைக்குள்ளே போவாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. துளசி தீர்த்தம் கோயிலில் வாங்கி குடிக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் முனியப்பன் இருப்பார். இவருக்கும் ஒரு பூஜை, அந்த கடவுளுக்கு ஒரு பூஜை, இந்த கடவுளுக்கு ஒரு பூஜை. இவர் வந்து அசைவ சாமி, அதனால இவருக்கு தனியாக தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம். கெடா வெட்டும் போது கூட இடையில ஒரு தடுப்பு வேலி கட்டிட்டு தான் நாங்கள் வந்து கெடா வெட்டுவோம். இவர் வந்து காவல் தெய்வங்க, இவங்களுக்கெல்லாம் தனியாக பூஜை பண்ணுவாங்க. இந்த கடவுளுக்கு பூஜைகள் முடிஞ்சாச்சு. ஏன்னா இது வந்து அசைவ சாமி, இது வந்து அது முன்னாடி இருக்கிறது வந்து சைவ சாமி, அதுதான் நம்மளுக்கு மெயின் குலதெய்வம். இவங்க வந்து காவல் தெய்வம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ. பூஜைகள் மிக சிறப்பாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு நாங்கள் அன்னதானம் பண்ணுவோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கும் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. கோயிலில் மிக சிறப்பாக அன்னதானம் நடக்கும். எல்லாரும் மனசார வயிறு நிறைய அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கும் வாங்கிட்டு போவாங்க. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் தான் சொல்லுவாங்க. நம்மளால் 4 பேர்த்துக்கு சாப்பாடு கிடைக்கிறது ரொம்பவே புண்ணியம். எங்கள் கோயிலுக்கு வர்ற பங்காளிகள் எல்லாம் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு வீட்லேயே ஆளுக்கு ஒரு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 100-150 பேர் வந்து அன்னதானம் வாங்கி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு வயிறார நிம்மதியாக கடவுள்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போவாங்க. ஒவ்வொரு மாதமும் தவறாமல் எல்லாருமே எங்கள் கோயிலுக்கு வந்துடுவாங்க. குலதெய்வத்தை கும்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லதுங்க. லாஸ்ட்டாக நாங்கள் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உக்காந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து எல்லாத்துக்கும் தன்னோட குறைகளை வேண்டிட்டு வர எல்லாத்துக்கும் கயிறு கட்டி விடுவார். அது வந்து வேண்டுதல் பலிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன் துள்ளுமாவு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். பிரசாதமாக 4 பேர்த்துக்கு கொடுக்கறது வந்து ரொம்பவே சந்தோஷம். எல்லாருமே வந்து கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. துள்ளு மாவு செஞ்சுட்டு போகிறது குலதெய்வத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. தயிர் சாதம் வெண்கடுகு தாளித்து எடுத்துகிட்டு போகலாம், அதுவே நம்ம வீட்டுக்குள்ள செல்வம் பெருகும். கடைசியாக எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் கோயிலை நிர்வகிச்சுட்டு வர்றதுனால கோயிலை வந்து
க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு லாஸ்ட்டாக கோயிலை பூட்டிட்டு நாங்கள் தான் வருவோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி ஆகி போயிடுச்சு. நீங்களும் வருஷந்தோறும் மறக்காமல் உங்கள் குலதெய்வத்துக்கு போங்க. அதுவும் ஆடி 18 அன்னைக்கு குடும்பத்தோடு தேடி போய் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க. பூஜைகள்லாம் முடிச்சப்புறம் எங்கள் காட்டில் ஒரு விசிட் பண்ணிவிட்டு தென்னை மரம், பாக்கு மரம், தேக்கு மரம் எல்லாம் வச்சுருக்கோம். அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் குலதெய்வத்துக்கு போனீங்களா, வழிபட்டீங்களான்னு மறக்காமல் என்னோட கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye, take care, have a nice day, tata.